ஓம் ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுரவே நம. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய காலை வணக்கங்கள். Thirupaavai விரிவுரையிலே இன்று ஒரு அற்புதமான பாசுரத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். குத்து விளக்கரிய கோட்டுக்கார் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி. அதாவது ரொம்ப சொல்வார்கள், இந்த பாட்டை பற்றி நிறைய பேர் ஆளுக்காள் பேசியிருக்கார்கள். இருந்தாலும் இதில் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நான் முதல்லேயே சொல்லிவிடுகிறேன். ஏனட்டா இது ஒரு சிங்கார ரசமான பாடல் என்று சொல்வார்கள். பக்தியை சொல்ல வந்த இடத்துல இந்த சிங்கார ரசம் ஏன் பேசப்படுகிறது என்பதற்கு விளக்கம் பெரியவர்களே கொடுத்திருக்கிறார்கள். சிங்கார ரசப்பிரதானமான இந்த அகத்துறை கிளவி பாடல்கள் இல்லையா, இந்த அகப்பொருள் கிளவித்துறைகளை தோத்திர பிரபந்தத்தில் எதுக்காக சேர்க்கணும், ஏன் ஒரு ஞான நூலான இந்த திருப்பாவையிலேயே அதை பேசணும் என்றால் அதற்கு காரணம் கடுகு தின்னாதானை காட்டி பூசி கடுத்தி இன்பிப்போர் போல அப்படின்னு. அதாவது நம்ம ஒரு கசப்பான மருந்தை வந்து ஒருத்தனுக்கு கொடுக்குறோம்னு சொன்னால் அதுக்கு மேலே சுகர் கோட்டட் கேப்சூலை நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சுகர் கோட்டட் கேப்சூலை நம்ம கொடுக்குற மாதிரி கடுகு தின்னான இந்த ஒரு மருந்து சாப்பிட்றதுக்காக ஒரு பெரிய விஷயத்தை நேரடியாக அவனிடம் நாம் சொல்ல முடியாது, அதை நாம் புகுத்த முடியாது என்பதாலே அவனுக்கு முன்னாலே நம்ம சொல்கிறோம். அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டால் சிங்கார ரசமாக, அதாவது பேரின்பத்திற்கு இழுத்து செல்வதற்கு முன்னாலே ஒரு சிற்றின்பத்தை காண்பிப்பது போல, அதற்காக தான் இதை சொல்கிறார் என்று பெரியவர்கள் அதற்காக சொல்லியிருக்கிறார்கள். குத்து விளக்கரிய கோட்டுக்கார் கட். ரெண்டாவது சுஜாதா ரொம்ப அழகாக சொல்வார். ஏன் விவேகானந்தரே சொல்கிறாரே, செருப்பை எப்படி களைச்சிட்டு கோயிலுக்குள்ளே போகிறோமோ அதை மாதிரி குற்றமாக இருக்கிற மனத்தம்மை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பாசுரங்களுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால தான் இது எல்லாருக்கும் சொல்கிறத விட இதில் அபிமானம் உள்ளவர்களுக்கு நம்ம சொன்னால் போரும் என்றது. இதனால் தனியாக ஒன்றும் நம்ம பிறப்புகிறது கிடையாது. ஆனால் ஆளுக்காள் பேசக்கூடிய இடம் இருக்கிறது. அவர்கள் அதை பற்றி அந்த இலக்கணத்தை பற்றி தெரியாதவர்கள். அதனால் அகத்துறைங்கிறது வந்து திவ்ய பிரபந்தத்தில் ரொம்ப அழகாக இருக்குது. சிலம்பொலி செல்லப்பன்னா அகத்துறையை பற்றி அவ்வளோ ஆய்வு பண்ணியிருக்கார். திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய அகத்துறைகளை பற்றி அது ரொம்ப பெரிய துறை. அது வந்து எல்லாரும் பேசியிருக்கிறார்கள். இது விளையாட்டு கிடையாது, சாதாரண சின்ன விஷயங்களும் இல்லை. வெறுமனே அகத்துறை மட்டும் இவர்கள் பேசவில்லை. அந்த அகத்துறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சொல்லினுடைய தன்மை, அதனுடைய அந்த ஒரு ஆர்ஜம் சொல்ல மாதிரி அதை ஒரு உறுதி, அதை நம்ம காண்பிக்கிறது தான் நமக்கு முக்கியம் என்று சொல்கிறார்கள். அதனால இந்த பாட்டிலே குத்து விளக்கரிய கோட்டுக்கார் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்ச குத்து விளக்கரியன்னு முதல்ல போடுறார். குத்து விளக்கு உள்ளே எரிந்து கொண்டிருக்கிறது கண்ணனுடைய படுக்கை அறையிலே. குத்து விளக்கரிய, அது என்ன குத்து விளக்கு? நாங்கள்லாம் இருட்டில் நின்றுருக்கோம், நீ மட்டும் விளக்கொளியிலே இருக்கிறாயே அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, குத்து விளக்கு எரிய நீயே ஒரு குத்து விளக்கு, எங்களையெல்லாம் குத்து விளக்குன்னு என்ன, தன்னைத்தான் காட்டிக்கொள்ளும். அது மட்டும் கிடையாது, தன் அருகில் இருந்தவற்றையும் காட்டி கொடுக்குமோ இல்லையோ அந்த விளக்கு. அந்த மாதிரி நீ உன்னை காட்டி கொடுத்தது மட்டுமில்லாமல் எங்களையும் நீ சேர்த்து காட்டி கொடுக்க வேண்டாமா? குத்து விளக்கரிய கோட்டுக்கார் கட்டின் மேல். அது விளக்குன்னு சொன்னது வந்தால் அந்த அழகுன்னு சொல்லலாம். அந்த குத்து விளக்கரிய கோட்டுக்கார் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்ச. கோட்டுக்கார் கட்டின் மேல்ங்கன்னா அந்த ஒரு தந்தம் காலாக இருக்கக்கூடிய கட்டில் மேலே படுத்துட்டு இருக்கான். குவலையா பீடம்னு ஒரு யானையை அவன் கம்சன் அனுப்பின யானையை கண்ண பரமாத்மா வதம் செய்தான். அந்த யானையினுடைய தந்தங்களாலே செய்யப்பட்டது அந்த கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி. ரொம்ப அழகான இடம். பஞ்சசயனத்தின் மேலேறி என்று பாடுகின்றாள். 5 வகையான ஒரு தன்மை உடையது அந்த மெத்தையானது. அதாவது அழகு, குளிர்ச்சி, மென்மை, வாசனை, அதாவது நறுமணம், மென்மை, அது மட்டும் கிடையாது வெண்மையும் கூட, இதனுடைய விரிவும் கூட. அந்த அழகுன்னு சொன்னால் விரிவு சேர்ந்தது. அதனாலே அழகு, குளிர்ச்சி, மென்மை, நறுமணம், வெண்மை ஆகிய 5 குணங்கள் இருக்கிறது. ஆனால் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறின்னு சொல்கிறார். அது ஒரு அடிஷனல். அதாவது இந்த 5 தன்மை போக மெத்தென்று, அதாவது மிருதுவாக இருக்கக்கூடும் சொல்கிறாள். இந்த ஐவகை அமளி அணின்னு சொல்லி இதை சொல்லுவது உண்டு. இலக்கணத்தில் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார்கள். பனிக்கு கூசி நடுங்கும் யமுனையிலே நாங்கள் நிற்கின்றோம், நீ உள்ள குத்து விளக்கரிய அவன் அழகாக படுத்து கொண்டிருக்கிறாயா? நாங்கள் கண்ணனை அடைவதற்காக யமுனை ஆற்றங்கரையில் போய் குளிர்மணல் வாசலிலே நின்று குளிர் நடுங்க நின்றிருந்தோமே, நீ இந்த மாதிரி ஒரு மெத்தற்ற பஞ்சசயனத்தின் மேலேறி நீ படுத்து கிடக்கிறாயா நப்பின்னை என்று அவளை கேட்பதற்காகவும் அந்த பாசுரம் அமைந்ததாக சொல்லலாம். இதற்கு மேலே மெத்தென்றுன்னு ஒரு வார்த்தையை அவள் போடுகிறாள். மெத்தென்று என்று சொன்னால் இதற்கு மேலாக மெத்தின்று மிருதுவாக இருக்கிற மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். கொத்து அலர் பூங்குழல், அது நேற்றே போன பாசுரத்திலே நாம் பார்த்தோம். கொத்து அலர் பூங்குழல், அதாவது அந்த பூக்களானது இவருடைய வாசனை மிகுந்த பூக்கள் இவருடைய குழலிலே வந்து மலர்கிறது என்று சொல்வார்கள். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பன், அதாவது நப்பினுடைய அணைப்பிலே பகவான் படுத்திருக்கிறான். அதாவது நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, மைத்தடம் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய்ன்னு சொல்கிறார். பகவானை வந்து நீ எந்திருந்து வரணுங்கிறது கிடையாது, நீ அங்கேருந்தே ஒரு வாய் திறந்து ஒரு வார்த்தை சொன்னால் போரும்னு என்று கேட்கிறாள். அது மைத்தடம் கண்ணினாய், மைத்தடம் என்று சொல்கிறாள். மைத்தடம்னு என்ன சொன்ன, அதாவது சாதாரணமாக எல்லாருக்கும் மை எடுக்கிறாள். ஆனால் தடம் கண்ணினாய் என்றால் அது விசேஷமாக அந்த கண்ணுக்கு விசேஷமாக அது சொல்லப்பட்ட வார்த்தை இது. மைத்தடம் கண்ணினாய் உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் கான். எத்தனை போதாலும் சரி நீ வந்து மணாளனை வந்து துயிலெழப்ப விட மாட்டாய். ஏன்னு கேட்டால் நீ அகலுகில்லேன் இறையும் என்று அலமேல் மங்க உரைபார்பாங்கிற மாதிரி நீ அவனை விட்டு புரியாமல் அவனோடையே படுத்திருக்க வேண்டும், அவனோடையே இருக்க வேண்டும், வாசம் செய்ய வேண்டும் என்று அவனுடைய மார்பிலே கிடப்பவளாகிற்றே நீ. அதனால் வந்து நீ அவனை அவ்வளோ தூரம் விட்டு புரிஞ்சிருவியா? இருந்தாலும் சரி எங்களுக்காக நீ அவனை விட்டு கொடுக்க வேண்டும் என்று குழந்தைகள் கேட்கிறார். அதாவது அது ரொம்ப அழகான இடம். எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். அவனை வந்து கொஞ்சம் கூட நீ எந்திருக்க விட மாட்டேங்கிறியம்மா, நீ அவனை எழுப்பு முதல்ல. எத்தனை ஏழும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் என்று தகவேலரும்பாவை. தத்துவங்கிறது வந்து உண்மைத்தன்மை, அது வந்து உன்னுடைய சொரூபம். தகவேலரும்பாவாய், தகவு என்றால் உன்னுடைய சொரூபத்துக்கு மட்டுமல்ல குணத்துக்கும் சரி. அது குணம் என்றால் அது நீ வந்து அப்படி இருக்கணுங்கிறது உன்னுடைய குணம். அதாவது தத்துவம் என்றால் நீ வந்து எங்களுக்கெல்லாம் சிபாரிசு செய்கிறதான உன்னுடைய தத்துவம். தத்துவம் அன்று தகவேலுரம்பாய், தகவும் அன்று. அதாவது தத்துவம் அன்று தகவேலுரம்பாவாய்னு பாசுரம். அதை பெரியவர்கள் தத்துவம் அன்று தகவும் அன்றுன்னு சொல்லுவார்கள். தத்துவம் தகவும் அன்று என்று கூட சொல்லிக்கலாம். அதனால் இது உன்னுடைய சுரூபத்திற்கும் அழகல்ல, உன்னுடைய குணத்திற்கும் அழகல்ல. தயை என்ற குணத்தினாலே நீ போஷிக்கப்பட்டவள். தயை என்ற குணத்திற்கும் உனக்கும் வித்தியாசமே கிடையாது. தயையினாலே நீதானம்மா தாயே, நீ என்னுடைய நப்பின்னை பிராட்டியே, எங்களை நீ முன்ன முன்ன வந்து அலைய விடாத, எங்களை கஷ்டப்படுத்தாது, நீ தயை புரிய வேண்டும், உன்னுடைய சொரூபத்திற்கும் அழகல்ல, உன்னுடைய சுவாதீனத்திற்கும் அழகல்ல என்று சொல்லி தகவேல ரொம்பாவா என்று நப்பின்னை பிராட்டியை அவள் எழுப்புகிறார்கள். ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவும் எழுந்து அவள் நப்பின்னை திறக்க விடாத பண்ணுறான்னு சொல்லி பெரியவர்கள் வியாக்கியாதாக்கள் எழுதியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அரிய போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி.